கும்பகோணம் அருகே திருநீலக்குடியில் உள்ள தூய அற்புத அன்னை தேவாலயத்தில் 25ஆம் ஆண்டு தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருநீலக்குடியில் உள்ள புனித அற்புத அன்னை ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி 25ஆம் ஆண்டை முன்னிட்டு கடந்த 1ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணிக்கு பங்குத்தந்தை செல்வகுமார் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடியேற்றும் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் செப மாலை, நவநாள் செபம், கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக காலை திருப்பலி மற்றும் மறையுரை அருள் செபஸ்தியார் மற்றும் மாலை ஜெபமாலை நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட 3 தேரில் அற்புத அன்னை மாதா, புனித அந்தோனியார், சம்மனசு ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வானை வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது கிறிஸ்தவ குடும்பத்தினர் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாமைகள், பஞ்சாயத்தார்கள், இளைஞர்கள், கிராமவாசிகள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.